கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனால் ஏதோ ஒரு மீன் இருக்க மாதிரி இருக்கு, லைட்டாக ஆடுது. எஸ், ஒரு சின்ன கெண்டை கிடச்சிருக்கு, உயிரோட தான் இருக்குது. ஹாய் மக்களே, welcome to BAIT & WAIT channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா கெண்டை மீன் பிடிக்கிறது போயிட்டு இருக்கோம். பால் செட் தொட்டி அண்ட் ஸ்பைடர் செட் தொட்டி போட போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் மீன் கிடைக்குதான்னு. நம்ம வந்து ஆற்றுக்கு போயிட்டுருக்கோம், கெண்டை மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். போங்க போங்க. ஏய் ஹீரோ போகிறாருப்பா. போங்க போங்க போங்க. ஆக்சுவலாக நைட்டே வந்து நம்ம பெயிட் ரெடி பண்ணிட்டோம். இதில் என்னென்ன போட்டுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். சத்து மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு, முட்டை, பிஸ்கெட்லாம் போட்டு நல்லா நாங்கள் இது பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தூளாக தான் இருக்குது. பட் ஆனால் இப்படி பிடிச்சோம்னா நல்லா அப்படியே நிற்கும். இந்த மாதிரி இருக்கிறதால இந்த அளவுக்கு நீங்கள் எப்பவுமே பிடிச்சிக்கணும் கெண்டை பிடிக்கணும்னா. ஸோ ஓகே, நம்ம பால் செட் போடலாம். அது மாவு எப்படி அவ்வளோனா நல்லா சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக நல்லா. அப்போ தான் வந்து நமக்கு ரொம்ப நேரம் கரையாமல் இருக்கும் தண்ணியில். ஒரு பால் செட் ரெடி ஆச்சு. இது முதல்ல போட்டு வந்துடலாம், அடுத்தது வந்து ரெடி பண்ணலாம். ஹாய் மக்களே, நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு 5 பால் செட்டு போட்டிருக்கோம். Spider set and ball set கலந்து போட்டு, அப்புறம் ஆன்லைனில் வாங்கின ஒரு சின்ன பால் செட்டும் போட்டிருக்கோம். எதில் மீன் ஃபஸ்ட்டு மாட்டுதுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா தெரியுமா? இதோ பாருங்கள், இதில் ஒன்று போட்டு தெரியுதுங்களா? அது ஒன்று, இதோ இங்கே ஒன்று, 2, இதோ அந்த மூலையில் 2 போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் மீன் இருக்கான்றதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். வீடியோ கடைசியில் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சுற்றி பார்க்கலாம். ஒன்றும் டைட்டாக ஆன மாதிரி தெரில. மேபி இங்கே கூட மாட்டிட்டு இருந்தாலும் இருக்கும். மேபி சின்ன மீனாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மீன் இருக்காது.
இதுதான் கெளுத்தி. கெண்டை மாட்டுன்னு பார்த்தா வெறும் கெளுத்தியும் சிலேப்பியும் மாட்டிட்டு இருக்கு. ஏன்னா இதில் ஒன்றும் மாட்டல, மாட்ட மாதிரி தெரியல. பட் ஈத்து மாவு திருப்பி போட்டு சொல்ல முடியாது. சின்னதாக கெண்டை கூட இருந்து இருக்கும். அந்த பில்லு நடுவில் அங்கே போய் பார்த்துட்டு உனக்கே தெரியும். சொல்ல சுத்தம் இன்னும் அங்கே போனோம்.
எது?
ஏதோ மீன் இருக்க மாதிரி தெரியுது. ஏய் சிலேபிடா, சிலேபி கிடைச்சிருக்குது. நம்மளோட எய்ம் வந்து கெண்டை, பட் இது சிலேபி தான் கிடைச்சிருக்கு. சரி ஓகே, மாவு திருப்பி ஃபில் பண்ணி போடலாம். கட் பண்ணிட்டு கெண்டெல்லாம் அடிக்கணும்னா ஒரு டைமிங் தான், எல்லா டைமும் கிடைக்காது. ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த பால் செட்டில் இன்ன வரைக்கும் மீன் மாட்டினதே இல்லை. கெளுத்தி தான் ஒன்றே ஒன்று மாட்டிருக்கே தவிர பெரிய மீன் இல்லை, சின்ன சைஸ் கூட கெண்டை மாட்டினது கூட கிடையாது. இது மாவு தூரமாக தான் போட்டேன், ஆனால் இருக்காட்டுக்கு. ஏதோ மீன் இருக்கு, ஆடுது. ஏ சீ, இல்லை மீன் இருக்குன்னு நினச்சா மாவு கூட கரையாமல் அப்படியே இருக்கு. போட்டது போட்ட மாதிரியே இருக்கு. இது என்ன பண்ணுறோம், திருப்பி போட்டு விட்டுருமா?
ம்.
வேறு எதில் மாட்டுதா? ஏதோ மீன் இருக்கு, இருக்கா? இல்லை, மாவு மட்டும் தான் இருக்கு.
மாவு அப்படியே இருக்கு.
என்னடா மாவு கரையவே இல்லை. நான் கூட கரைஞ்சிருக்குன்னு நினச்சேன். வச்சு மாட்டிட்டு ரிட்டன் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனால் ஏதோ ஒரு மீன் இருக்க மாதிரி இருக்கு, லைட்டாக ஆடுது. எஸ், ஒரு சின்ன கண்டை கிடச்சிருக்கு, உயிரோட தான் இருக்கு. பஸ் சரியான எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது இந்த ஒரு மீன் தான் கிடச்சிருக்கு. தெரியுதா?
ம்.
பெரு சைஸில் தான் நடந்திருக்கும். ஓகே, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டைம் பெரிய கண்டை கிடச்சா சொல்கிறேன். இது வந்து சின்ன கண்டே தான் கிடச்சிருக்கு. ஓகே, பாய் மக்களே.
வாயை கட்டின வாயில் எப்படி குத்தி இருக்கு?